அதை அரசுக்கு கொடுக்கணும். சும்மா போய் செருப்பை கொடு, சோறை கொடு, பருப்பை கொடுன்னு கேட்டு நிக்க கூடாது. அடுத்த வாட்டி எந்த முதலமைச்சர் வந்தாலும் இந்த சட்டத்தை திருத்து, இந்த சட்டத்தை திருத்து, இதுல அமெண்ட்மெண்ட் போடுனா செதறி ஓடிடுவான். டேய் இவங்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரீபி வேணான்ட்டு, ரைட்டுங்களா? அது இங்க மக்கள்கிட்ட உங்ககிட்ட உருவாகணும். அப்படி உருவா சரி உருவாக்கலாமா? உருவாக்கலாம். அது நம்ம சாசன உரிமை நமக்கு கொடுத்துருக்கு. என்னது, நம்ம நாட்டுல என்ன பிரச்சனைனாலும் சட்டம் எதிராக இருந்தா நம்ம திருத்திக்கலாம். அப்போ ஒரு சட்டமும் போட்டு எல்லாரும் இதுபடி இருக்கணும். இந்த சட்டம் மக்கள் பாதிக்கப்பட்டா அவங்க ஒன்று கூடி அவங்க தன்னுடைய கோரிக்கையை சொல்லிக்கலாம்னு சொல்றாங்க. இவ்வளோ வாய்ப்பு இருக்கிற சட்டத்துல, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துல நம்ம அண்ணன் இந்த கட்சியை பதிஞ்சிருக்காரு. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றது. நாம என்ன பண்ணணும்? என்னோட பார்வை, இப்ப கட்சிக்கு நான் ஒரு பக்கம் பயணிக்கிறேன், அவர் ஒரு பக்கம் பயணிக்கிறார். இப்ப நான் அண்ணனை கூப்பிட்டு, பரமேஸ்வரனை கூப்பிட்டு நான் வைக்கிற கோரிக்கை, தேசிய விடுதலை கட்சி ஆரம்பிக்கிறீங்க, மைண்ட்ல வச்சுக்கோங்க. செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் வந்து மிக வளர்ந்து வரக்கூடிய மாவட்டம், பொருளாதார ரீதியா வளர்ந்து வரக்கூடிய மாவட்டம். சென்னைக்கு அடுத்து புறநகர் பகுதிகளில் இருக்கிற பெரிய மாவட்டங்கள். விலை உயர்ந்து கொண்டே போகிறது நிலங்களுக்கு. அந்நிய நிறுவனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது, தன்னுடைய முதலீடுகளை கொண்டு வந்து கொட்டி கொண்டே இருக்கிறார்கள். சென்னை நகரம் மாநகரமாக மாறப்போகிறது. இந்த நெரிசல்ல, இந்த டெவலப்மெண்ட்ல நம்ம அடித்தட்டு மக்கள் எங்கேயாவது மாட்டிக்க போறானே, கவனம். மாட்டிக்கிட்டே இழுக்க முடியாது. டெவலப்மெண்ட்ல ஒரு ஏதாவது ஒண்ணு நான் கட்ட போறேன், நான் எதையாவது ஒண்ணு பண்ண போறேன், நான் ஒரு டேமை கட்ட போறேன் அப்படின்னா ஒரு ஆயிரம் வீடு வெளியே எடுக்க வேண்டியிருக்கும். டேமை கட்டு தப்பு இல்லை, ஆனா அந்த ஆயிரம் வீட்டுக்கு உரிய சூப்பர் வீடு, உரிய வீடு, உரிய நஷ்டீடு நம்ம மக்கள் வாங்கிட்டு வெளியே வரானு பார்க்கணும், ரைட்டுங்களா? அது போல சென்னை தன்னுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை விரிக்கிறது, அகலப்படுத்துகிறது, ஆழப்படுத்துகிறது. இந்த கிளாம்பாக்கம் வரைக்கும் வந்துருச்சு பஸ் ஸ்டாண்டு, ரைட்டுங்களா? தள்ளி பாரிஸ்ல கிடந்தது, பாரிஸ்ல உள்ள கிடந்தது பஸ் ஸ்டாண்டு, கிளாம்பாக்கத்துக்கு கொண்டு வந்துருச்சு. ஈஸியா இருக்கு ஒன்று வரப்போகுது. அங்க அங்க கோயம்பேடு ஒன்று இருக்குது, விரியுது. இந்த நகரமயம் விரிவாக்கத்துல பெரும் முதலாளிகள், பெரும் பணக்காரர்கள், பெரும் ஆளுமைகள் அவர்கள் போடுகின்ற திட்டங்களில் அவர்கள் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு நம் நாட்டில் வந்து அவங்களுக்கு இடம் கொடுத்து வேலை தொழில் வாய்ப்புகளை உருவாக்கின்ற நேரத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல சாதாரண அடித்தட்டு மக்கள், சாதாரண ஒரு செருப்பு தைக்கிறவன் அதுல நசிக்கிற போறானே, அவனை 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 கொண்டு போய் சபையில காட்ட வேண்டியது உங்க பொறுப்பு. அவனுக்காக பேச வேண்டியது ஒரு ஆள் தேவைப்படும், ரைட்டுங்களா? அவனுக்கு அவனுக்கு தொழில் பாதிக்கலாம், அவனுக்கு இருப்பிடம் பாதிக்கலாம், வாழ்விடம் பாதிக்கலாம், அல்லது அவன் துஷ்டர்களால், என்ன துஷ்டர்களால் அச்சுறுத்தப்படலாம். அப்போ அச்சுறுத்த ஒரு மனித துஷ்ட ஒரு சைக்கு மனநோயாளி அதிகாரிகள் அச்சுறுத்தினாலும் அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அது நீங்க ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் சொல்றது என்னன்னா கவனமா இருங்க. ஒவ்வொரு சட்டமும் புதுசு புதுசா போடுறாங்க. நகர்ப்புறம் நகர் முனிசிபாலிட்டி ஆக்ட் புதுசா வந்திருக்கு. செங்கல்பட்டுக்கு தேமேன்னு இருக்கிறீங்க. என்னது செங்கல்பட்டுக்கு புதிய டவுன் பிளானிங் நடந்துகிட்டு இருக்கு. புது சட்டம் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. என்ன நடக்குதுன்றது பத்தி கவலை கிடையாது. என்ன முனிசிபாலிட்டி ஆக்ட் எல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் சாமானியனுக்கு பாதிப்பு வருதா பாதிப்பு வரலையா? அவன் இருக்கிற இடத்துக்கு பாதிப்பு வருமா? அவனை பத்தி அவங்க கவலைப்பட முடியாது. அவங்களுக்கு நேரம் இல்லை. அந்த ஊழியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் நேரம் கிடையாது. எல்லாரும் ஒரு ப்ராஜெக்ட் ஓரியன்டா போயிட்டு இருக்காங்க. மக்களை மையமாக வைத்து நாடு நடக்கவில்லை. ரைட்டுங்களா? சில வந்து டார்கெட்டை மணி டார்கெட்டை வச்சு நாடு போயிட்டு கவர்மெண்ட் என்ன போயிட்டு இருக்கு, மணி டார்கெட் வச்சு போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு தொண்ணூறுகளுக்கு முன்னாடி வந்து எல்லா அரசு ஊழியருக்கும் ஒரு பென்ஷன் இருக்கும். அவன் என்ன பண்ணுவான், நான் நியாயமா வேலை செய்யறேன், எனக்கு இது போதும். அவன் வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுல ஒரு நல்ல ஒரு நல்லா செலவு பண்ணிட்டு ஒரு வேலைக்கு போவான். ஒரு ரொம்ப ஜாலியா அந்த அந்த எப்படி சொல்ல லௌகீக வாழ்க்கையெல்லாம் வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு நாற்பது வயசுல ஒரு நல்லா முடிச்சிருப்பான். அதுக்கப்புறம் நாற்பது வயசுக்கு அப்புறம் அவன் மக்களுக்காக இருந்துட்டு போயிடணுமான்னு நினைப்பான். யாரு? அரசு ஊழியர் நினைப்பா. அதுக்கப்புறம் எதுக்குப்பா பென்ஷன் வருது, ஒழுங்கா ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு நினைப்பான். பென்ஷன் என்னைக்கு கட் பண்ணிட்டாங்களோ பென்ஷன் கிடையாது.
நம்பர் ஒன்று போடுங்க.
இருக்கிற அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வேலையில இருக்கிறோம், அதுக்குள்ள பென்ஷன்லாம் வேணாம்,
இந்தாங்க சார், போடுங்க.
கம்ப்ளீட்டா கட் பண்ணிடுச்சு பென்ஷனை. பென்ஷனே இல்லடா அந்த வெறி வந்துருது இல்ல. நாற்பது வயசு ஆனவுடனே ஏ வேலையை விட்டு போனா ஏற்கனவே அவன் அங்கங்க சின்ன சின்ன கெட்ட புத்தியால கடன் வாங்கியிருப்பான். இதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணணும்னு யாராவது ஒரு அப்பாவி வருவான். அவனை அடமானம் போட்டுட்டு அவன் சொத்து பத்திரத்துக்கு ஒரு டூப்ளிகேட் பத்திரத்தை போட்டு அவனை தெரு தெருவா கோர்ட்டாலேயே விட்டு இவன் காசை வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டு போயிடுவான். ரைட்டுங்களா? அப்ப நீங்க அரசு அதிகாரிகளை பார்க்கும்போது மக்கள் சேவகனா தயவு செய்து பார்க்காதீர்கள். என்ன அவனுக்கும் நமக்கும் பிசினஸ் டீல். என்னது நமக்கும் அவனுக்கும் வியாபார டீல். நீ இந்த வேலை செஞ்சு கொடுக்குற, அதை நான் நகர்த்துற சட்டப்படி உனக்கு அரசு சம்பளம் கொடுக்குது, அவ்வளவுதான். ரைட். மீதி ஏதாவது பேசிக்கிறியா அதெல்லாம் கூட நான் ஓகே சொல்லுவேன், அண்ணன் ஓகே சொல்ல மாட்டாரு. ரைட். ஏன்னா முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும் அடுத்த வேலை அப்படின்னு பார்க்கணும். ஆனா நீங்க ஆபத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆபத்துல கல்யாணமே ஆகாம ஒரு நல்லா இருக்கான். ராணுவத்துலலாம் நீங்க நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க, பொம்பளையே பார்க்க முடியாது பல வருஷமா. மிலிட்ரியில அங்கங்க இருப்பான். அந்த பக்கம் ஒரு பச்சை குழந்தைய நீ அனுப்பி விட்டேன்னு வச்சுக்கோ, அது யாரா இருந்தாலும் விட மாட்டாங்க. சரிங்களா? சாப்பாடே சாப்பிடாதவனுக்கு நீங்க நல்ல சுவையான சாப்பாடை வச்சுட்டீங்கன்னா திருடாதன்னு சொன்னா சொல்ல மாட்டான், திருடிடுவான். ரைட்டா? அது போல அவன் வாழ்க்கையே அவனுக்கு பாதுகாப்பு இல்லை.
எப்படி அடுத்து ரிட்டையர்டா எங்க எங்க போற எங்க போக போறேன்னு தெரியாம இருக்கும்போது நல்லா வாழணும்னு அவனே வந்து பசியில இருக்கான். அவங்ககிட்ட போய் அண்ணா எனக்கு பட்டா மாத்தி கொடுக்கணும், நீ என்ன பண்ணுவான், சிக்கிடுச்சுடா இன்னைக்கு காலையில இருந்து யாரா எதிர்பார்த்துட்டு இருந்த அப்படின்னு இருப்பான். ஆக என்ன பண்ணிடுச்சுன்னா அரசு தன்னுடைய அந்த பாலிசியில அந்த பென்ஷன் கட் பண்ணதன் விளைவா மிகப்பெரிய அளவுல அரசு ஊழியர்கள் மத்தியில பேராசை அதிகமாக வந்துவிட்டது. அரசு ஊழியர்கள் நியாயமா இருந்தான், தாலுகா ஆபீஸ் கிளர்க்கு நியாயமா இருந்த காலம்லாம் உண்டு, பத்திர ஆபீஸ் கிளர்க்கு நியாயமா இருந்த காலம்லாம் உண்டு. ரைட், எனக்கு எதுக்குப்பா இருக்கிறது பென்ஷன் வச்சு நான் தாண்டி போறேன்னு அவனுக்கு வாழ்க்கையை ஸ்தம்பிக்க விட்டனால அவன் இப்ப நம்மள எல்லாரும் சா அவனுக்கு நேரடியாக யார் கான்டாக்ட், அவனுக்கு இந்த சாமானியன் தான் கான்டாக்ட், மேல கான்டாக்ட் கிடையாது. அதிகாரம் எப்பவுமே கீழ் நோக்கி தான் பாயும். என்னது, ஒரு ஏட்டையா சாதாரண நடிகரை பார்த்தா போயிட்டு இருப்பார். ஏன்னா ரொம்ப கீழ் நோக்கி பாயும் அதிகாரம், அதிகாரம் மேல் நோக்கி பாயும், அதிகாரம் மேல் நோக்கி பாயும். சட்ட அதிகாரம் தெரியாது, சட்ட அதிகாரம் கீழ் நோக்கி பாயும். சாமானியம் மாட்டிக்கிறான். அப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டு அப்போ விழிப்புணர்வோடு இருக்கணும். சாமானியம் விழிப்புணர்வோடு இருக்கணும். என்ன இருக்கணும்? இது போன்ற சமூக ஆக்டிவிட்டி, இது போன்ற தலைவர்களுக்கு நீங்க உறுதுணையா இருக்கணும். யாருக்கு? நீங்க பாட்டு உங்க வேலையை டெய்லி போவீங்க, காலைக்கு போவீங்க, சாயங்காலம் வருவீங்க, மத்தியானம் போவீங்க, உங்க வேலையை பார்ப்பீங்க. ஆனாலும் வந்து மிச்ச நேரம் என்டர்டைன்மெண்ட் வேற பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் இப்ப மொபைல்ல வேற டெய்லி டூ ஹவர்ஸ் என்டர்டைன்மெண்டா இருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஏதாவது போறாங்கன்னா என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போ நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நான் வந்து அவருக்கு சொல்றது என்னன்னா, அண்ணன் காஞ்சிபுரம் எடுத்துட்டீங்களா, செங்கல்பட்டு எடுத்துட்டீங்களா, என்னென்ன துறை இருக்குன்னு கம்ப்ளீட்டா லிஸ்ட் எடுத்துருங்க. கவர்மெண்ட் துறை ரைட்டுங்களா? அவர்களுடைய அந்த மாவட்டத்துடைய முழு பாலிசிகளையும் எடுத்து விடுங்கள், முழு கொள்கை முடிவுகள் பாலிசிகளை எடுத்து விடுங்கள். எந்தெந்த ஆக்ட் இங்க வருது, உதாரணமா இப்ப ரோடு பெருசாகுது, சாலை பெருசாகுது, ஆக்ட் வருது, என்க்ரோச்மெண்ட் பண்ண இது நில ஆர்ஜித சட்டத்துல நிலத்தை எடுக்க போறோம், லிஸ்ட் எடுத்துருங்க. காஞ்சிபுரம் செங்கல்பட்டுல இருந்து காஞ்சிபுரம் ரோடு ரோடு பெருசாகுது, பாலூர் வழியா போற ரோடு பெருசாகுது. அரசு வழிகாட்டி மதிப்பு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் சதுர அடி அந்த ரோட்டு மேல. சட்டம் போடுறாங்கல்ல எடுக்க போறேன்னு, அதுக்கு முன்னாடி ஆன்லைன்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபாவை பாயிண்ட் ரைட்டா? தூங்குறோம் மக்கள். நீ அங்க சாமானியா அங்க ஒரு பத்து சென்ட் வச்சிருக்கான் ரைட்டுங்களா, அவனுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும். இவனுக்கெல்லாம் இப்போ ஒரு அஞ்சு கோடி இருநூறு கோடி அலர்ட் ஆயிடுச்சு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு அமௌண்ட் அலர்ட் ஆயிடுச்சு. இப்ப இதெல்லாம் கணக்கு பண்ணி பிரிச்சு கொடுக்கணும். இவனுக்கெல்லாம் ரெண்டு கோடி மூணு கோடி திரும்ப கொடுத்துட்டா அவனுக்கு கோபம் வந்துடுது. அங்க பேசுறா இங்க பேசுறா, கைட்லைன் வேல்யூ குறையுது. அங்க ஒரு துஷ்ட வேலை செய்யறான். என்னது துஷ்ட வேலை செய்யறான்? கைட்லைன் வேல்யூ இருந்து கணக்கிட்டு தான் நம்ம அஞ்சு மடங்கு கூட கொடுக்க போறோம். அங்க கைட்லைன் வேல்யூ கூட இருக்கு. அண்ணன் கவனமா இந்த இது போல எந்த சட்டம் வருதோ, இங்க என்னென்ன சட்டம் நில ஆர்ஜிதம் இருக்கோ, டாட்டா கையில இருக்கணும். தகவல் பெறு உரிமை சட்டம் கையில இருக்குது. டாட்டா கையில இருந்தா நீங்க இன்னொரு கலெக்டர் ஆபீஸ் நடத்தலாம். என்னது, நீங்க அந்த ஆபீஸ்ல அட்ரஸ் கிடைக்காது, தகவல் கிடையாது. யார் யாரெல்லாம் யார் சாமானியனுக்கு எங்கெல்லாம் நிலம் போகுது, நஷ்டஈடு வாங்கிட்டானா, எந்த வழக்கறிஞர்கிட்ட அதெல்லாம் ஃபைல் ஆகுது, அதெல்லாம் நீங்க வந்து மானி கண்காணிச்சு ஒரு சங்கமா செயல்படும் பொழுது சட்டத்திற்கு உட்பட்டு செய்வோம். அப்ப நீங்க அதை கவனிக்கணும். வேலை வாய்ப்புகள் செங்கல்பட்டுக்காரனுக்கு எவ்வளவு கிடைக்குது நல்லா கவனிக்கணும். இங்க நடக்கிறதுல வேலை வாய்ப்புகள் கிடைக்குதா அப்படின்னு பார்க்கணும். என்ன நடந்துகிட்டு இருக்கு, மாவட்ட வேலை வாய்ப்பு துறைக்கு லிஸ்ட் எடுக்கணும். என்ன மொத்த லிஸ்ட் கொடு, இந்த மாவட்ட வேலை வாய்ப்புல என்ன பதிஞ்சவங்க யாரு, எத்தனை பேர் இருக்குது. இப்படி நீங்கள் அரசாங்கத்திற்கிட்ட நம்முடைய செல்வாக்கை பயன்படுத்தி வற்புறுத்தணும். வன்முறை பயன்படுத்தணும்னு சொல்லுங்க, வற்புறுத்தணும், கம்பல் பண்ணணும். அழுதாதான் பால் கொடுக்குறாங்க, அழுகிற பிள்ளைக்கு தான் பால் கிடைக்குது, அதனால சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு மனு போலன்னு வைங்களேன், அவங்க மனுவின் அடிப்படையில் வேலை செய்றாங்க. இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது, கவனத்திற்கே போகாதுங்க. மாநில பதிவுத்துறை தலைவருக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மனு அனுப்புறேன், மூணு மனு போகுது. அந்த கிளர்க் இருக்காருல்ல, தபால் அது பாக்குறாருல, அவரே வச்சுக்கிறார், அவரே கையில வச்சுக்கிறார். நாங்க அப்புறம் நேரா போனா எனக்கு வரவே இல்லையேன்றார். ஏன்னா அவருக்கு உண்மையாவே நிறைய வேலை, ரெண்டு நிமிஷத்தை அவர் நாலேஜ் கொண்டு வந்து அவர் இனிஷியல் பண்ணணும், கொண்டே போக மாட்டாங்க. டிஆர்ஓ கிட்ட போ அனுப்புனா டிஆர்ஓ கிட்ட இருக்க வெளியே தாசில்தாரே கையில் வச்சிருக்கு ஃபைல, அங்க போனாதானே அது நகரும். அப்போ அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கே ஒரு இயக்கம் தேவைப்படும். அப்போ எங்கெல்லாம் புதிய சட்டங்கள் உள்ள வந்திருக்கோ அந்த சட்டங்கள் மக்களுக்கு எதிராக இருக்குதா, அல்லது அந்த சட்டத்துல நமக்கு சம உரிமை அளிக்கப்பட்டிருக்கிறதா, அதன்படி நம்மளுடைய நியாயத்தை நிலைப்பார்த்தலாமான்ட்டு நான் சொல்றது தேசிய விடுதலை கட்சி ப்ரோஆக்டிவ், அதாவது முன்கூட்டியே திட்டமிட்டு நெட்டு கட்டுறது. வலை கட்டினா வந்துடும். இல்லாட்டி நீங்க எப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு பிரச்சனை ஒண்ணு ஆயிடும், ஒரு சட்டம் ஒண்ணு போட்டுருவான், அதுக்கப்புறம் அவன் பாதிக்கப்படுவான், அவன் அதுக்கப்புறம் உங்ககிட்ட வருவான், கையெல்லாம் மீறிடும். என்னது கையெல்லாம் மீறிடும், அதுக்கப்புறம் போய் நிப்பீங்க. இப்ப நாங்க மக்கள் இல்லையா, நாங்க அது இல்லையா, நாங்க இது இல்லையான்னு பேசிக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் சரிதான், ரைட்டுங்களா சொல்ல வருது. அப்போ வேகம் இருக்குது, விவேகம் கொஞ்சம் குறைவா இருக்குது. வேகமும் விவேகமும் சேர்ந்ததுதான் ஒரு இயக்கம், ரைட்டுங்களா? அப்போ மொத்தமா நீங்க மொத்த மாவட்டத்தில் இருக்கிற மொத்த ஆக்டிவிட்டி நீங்க எதை கான்சியஸ்ல வைக்கிறீங்களோ, எந்த மக்களை கான்சியஸ்ல வைக்கிறீங்களோ, விவசாயியை வைக்கிறீங்களா, விவசாயியை வைக்கிறீங்களா, அவங்க உங்க சிந்தனையில வைக்கிறீங்களா, இந்த மாவட்டத்தில் இப்ப என்ன பாலிசி நடந்துகிட்டு இருக்கு, மாவட்ட ஆட்சியர் என்ன வேலை ந- நடத்தி கொண்டிருக்கிறார், அதுல நாம எங்க பாதிக்கிறோம், அதுல நாம எப்படி அட்டென்ஷனை பெற்று நம்மளுடைய உரிமையை பெற்றுக்கொள்வது அப்படின்னு வரணும். கு- வீட்டு குடியிருப்பு திட்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு குடிசை மாற்று வாரியம், தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரியம் வீடு கட்டி கொடுக்குறாங்க, வராங்கன்னு உள்ள வராங்கன்னு வைங்க, அலர்ட் ஆயிடணுமா இல்லையா, நம்ம பாத்துடணுமா இல்லையா? நம்ம அண்ணன் சொன்னாரு, ரெண்டு அண்ணன் பஞ்சமண்டலம் இருக்குண்ணே, பெருசா காம்பவுண்ட் போட்டு வச்சிருக்காரு பெரிய கல்லூரி அதிபர் அப்படின்ட்டு. சங்கம் வைங்க, பஞ்சமண்டலத்தை மீட்க சொல்லி பெட்டிஷன் கொடுங்க, அது நீதிமன்றத்துல வந்து காம்பவுண்ட் இடிக்க சொல்லி ஆர்டர் வாங்குங்க. சட்டத்துல இடம் இருக்க, சட்டத்துல இடம் இருக்க, லோக்கல் ஸ்டாண்ட் வச்சு செய்யுங்க. ஆனா எல்லாம் முன்கூட்டியே செய்யுங்க, திட்டமிட்டு செய்யுங்க, பதறவே வேணாம், என்னது கொதிக்க வேணாம். இல்லாட்டி என்ன ஆகும்னா பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் அவங்க மக்கள் வந்து குய்யோ முய்யோ குய்யோ முய்யோன்னு கத்து தேடி வரணும். அவங்க மக்கள் சாமானியம் அப்படித்தான் வருவான், அன்னைக்குதான் வருவான். திட்டமிட்டு வேலை பார்க்குறோம் நீங்க பண்ணிட்டோம்னா சரியா இருக்கும். நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சது, சுதந்திரத்துக்கான தீர்மானம் நாற்பத்தி ஏழுல அடைஞ்சது. நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறுலயே நேருவோட அப்பா மோதிலால் நேரு வரைவு சட்டத்தை எழுதிட்டாங்க. சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடியே எழுதிட்டாங்க. அதுக்கு முன்னாடி பத்து வருஷம் முன்னாடியே தெரிஞ்சிருச்சு அவங்க வெளியே போக போறாங்க, ரைட்டுங்களா? அப்ப லீடர்ஸுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும் அந்த அரசு எப்படி இயங்குது, அந்த பிரிட்டிஷ் அரசு எப்படி இயங்குது, அவங்களோட பிளான் என்ன, நெக்ஸ்ட் பிளான். அதே போல காலையில கலெக்டர் ஆஃபீஸ்ல என்ன மைண்ட்ல கலெக்டர் இருக்கிறாரு, டிஆர்ஓ என்ன நகர்த்திட்டு போறாங்களோ அது நம்ம பரமசிவனுக்கு தெரியணும், இந்த டீமுக்கு தெரியணும். அப்பதான் அந்த ஒரு நீங்க அந்த மக்கள் அதுல ஈடுபடாம பாத்துக்கலாம். முன்கூட்டியே போயிட்டு எங்களை கொஞ்சம் கவனிங்க சார், நீங்க அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஆர்டர் போட்டீங்கன்னா அவரு அப்ப சட்டம் பேசுவார், நான் சட்டப்படி தான் செய்யறேன்ட்டு, ரைட்டுங்களா? இது இந்த சட்டத்துல இது எங்களுக்கு கொஞ்சம் எதிராக இருக்குது ஐயா, இதை இன்சர்ட் பண்ணிட்டாங்க, நாங்க அதுக்கு ஒரு ரிட்டு போட்டிருக்கோம், நாங்க தனியா ஒன் மேனா தீர்மானம் போட போறோம், எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அப்படி சொன்னா மட்டும்தான் இது நடக்கிறது சட்ட போராட்டம். நடக்கிறது சட்ட போராட்டம். சட்டம் மக்களுக்கானது, நாடு மக்களுக்கானது, நிர்வாகம் மக்களுக்கானது. மக்கள் மொத்தமா பேச ஆரம்பிச்சா மீதி எதுக்குமே அவன் வந்து பின், அதாவது முன்னுரிமை கிடையாது. மாயையில மாட்டிக்குவாங்க மக்கள், மாயையில மாட்டிக்கிறாங்க. ஒரு பிரச்சனை மீன் கிடைக்குமான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு லைனா. மூணே விஷயம் தான் மக்களுக்கு பிரச்சனை, நாட்டுக்கும் பிரச்சனை, அதிகாரிக்கும் பிரச்சனை.
அகங்காரம், அந்த அதிகாரிக்கு இருக்கிற அகங்காரம் பை பர்த்ல இருந்து இருக்கலாம். ஈகோ, அகங்காரம் இருந்துட்டா அகங்காரத்தால பல விளைவுகளை சிக்கல் பண்றோம். மக்கள் சாமானியனுக்கும் அது இருக்குது, சாமானியன்ல இருந்து மேல வரைக்கும் இருக்குது. அப்ப அந்த பேப்பர் வருது உங்க கையில, ஒரு பிரச்சனை வருது, சாமானியனே அகங்காரத்துல சொல்லுவான், யாரு விடக்கூடாதுன்னு அப்படின்னுவான். அது அகங்காரமான்னு பார்த்து கட்சி அதை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதுன்னு பார்க்கணும். ரெண்டாவது மாயை, அறியாமை, தெரியாது, பேராசை, ஆசை. ரைட்டா? கண்ணுக்கு தெரியாது, ஆசை கண்ணை மறைச்சிடும். கண்ணை நிறைய மறைக்குது, பல விஷயம் கண்ணை மறைக்குது. கண்ணை மறைக்கும் போது அப்படியே போயிடுவோம், அதுல மாட்டிக்கிட்டு தவிப்பான் மக்கள். ரைட்டுங்களா? அதை துஷ்டன் யூஸ் பண்ணிக்குவான் சூப்பரா, வாடா இப்படி காயாக்கி இவனை பலிகடா ஆக்கிடுவான், அதுல மாட்டிக்குவான். ரைட்டுங்களா? மீதி நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, அது வந்து ஊழ் ஊழ் வினை உருத்து வந்து ஓட்டும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மூணு தான் இங்க பிரச்சனையே எல்லாருக்கும். அப்போ அது அது ஒரு ஆன்மீக உணர்வுன்னு வைங்க, ஆன்ம உணர்வுன்னு வைங்க. அது தனிப்பட்ட முறையில உங்க வாழ்க்கைக்கு போகுது போல, அது நீங்க உங்களை எவாலுவேட் பண்ணிட்டு நீங்க வாழ்க்கையை கடக்குறீங்க, பயணப்படுறீங்க. பொது நிலையில தனிப்பட்ட வாழ்க்கையில உங்க ஊழை நீங்க கடக்குறீங்க. பொது நிலையில நமக்கு தேவையானதெல்லாம், நமக்கு தேவையான அடிப்படையெல்லாம் கிடைக்கணும், போனோம், நம்ம இழக்கிறோம் அப்படின்னா அதற்கு நல்ல வினையை விதைக்கின்ற இயக்கங்கள் வேணும். என்னது? நல்ல வினையை விதைக்கின்ற இயக்கங்கள் வேணும். அப்படிப்பட்ட இயக்கம் தான் இந்த தேசிய விடுதலை கட்சியா இருக்கணும். அவர்களுக்கு ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன், அண்ணன் முழு சப்போர்ட் பண்றேன். நிலம் சம்பந்தப்பட்டதுல அடித்தட்டு மக்களுக்கு, அடித்தட்டு மக்கள் கிராம நத்தத்துல நிறைய பிரச்சனை வச்சிருக்காங்க. செங்கல்பட்டு.